Udagilma resort. பாதையை பாருங்க, ஒரு நரோ ரோட், ஆட்டோ போக வாய்ப்பு இருக்கு. நான் கீழ் நோக்கி தான் இருக்கிறேன். அப்போ அந்த கீழ் நோக்கி இருந்து கொண்டு தம்பிடிச்சு கிடைக்கிறதா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மலை எப்படி தெரியுது பாருங்க அக்கம் பக்கத்துல. வாகனம் ஊடுறது நல்ல கவனமாக இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் இவ்வளோ தூரத்துக்கெல்லாம் பாதுகாப்பு போட மாட்டாங்க. இப்போ இந்த சைட்டில் எல்லாம் கொஞ்சம் தவறச்சி இருந்தாலும் அப்படியே போய் உருண்டு எங்கேயாவது 60 அடியோ 100 அடி பள்ளத்தில் விழுந்து கிடக்க வேண்டியது தான். கிட்டத்தட்ட ஒரு அட்வென்ச்சர் தான். எப்படி பாண்டு பெரிய மலை, நேர கண்ணால் காண்ற காட்சியெல்லாம் அமேசிங். வாவ், இறக்கி விட்டாச்சு. கிடக்கிற பெரிய பாரா கிடக்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட மேலே வந்தாச்சு. இந்த படியில் ஏறுறது தனி கலையாக இருக்கு. இதுதான் நாங்கள் தங்க போகிற இடம்.
சார் அரவாசி குடிங்க, நல்லா இருக்கும்.
சார் சார் குடிங்க சார், சார் குடிங்க. Welcome drink குடிங்க. Welcome பண்ணுறோம் உங்களை நாங்கள். ஓகே, Udagilma resort, udagilma.com இருக்கு. நீங்கள் அப்போ வெப்சைட் இருந்தால் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இதிலிருந்து 1.9 கிலோமீட்டர்னு சொல்லியிருந்தேன். 1.9ண்டா தூரம் குறைவு தான். ஆனால் பாதையை பாருங்க, ஒரு நரோ ரோட், ஆட்டோ போக வாய்ப்பு இருக்குது. நாங்கள் பைக் கண்டபடியாக ஓகே. இது என்ன கதைக்கவே கஷ்டமாக கிடக்கு. என்ன பிரச்சனைன்னா மேலே மலையேறி போகிறதால பைக்கில் பின்னுக்கு நான் இருக்கபடியாக நான் கீழ் நோக்கி தான் இருக்கிறேன். அப்போ அந்த கீழ் நோக்கி இருந்து கொண்டு தம்பிடிச்சு கிடைக்கிறதா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது இந்த ரோட்டு. இடக்கிடத்தான் சிக்கல் இருக்கும் இல்லையா? இப்போ கூட பாருங்க, இந்த ரோட்டும் சிக்கல் இல்லை, சின்ன ரோட் தான். ரோட் நீட்டாக தான் இருக்குது. அதால் பைக்கில் போகக்கூடிய மாதிரி இருக்குது. த்ரீ வீலர் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இப்போ மலையகத்தில் சில பாதைகள் இப்படி தான் இருக்கும், பார்த்துருப்பீங்க. ரெண்டு பக்கம் கொங்கிரீட் போட்டுட்டு விட்டுருப்பாங்க. நல்ல தேயிலை தோட்டங்கள் இருக்குது. ஆனால் காடு மண்டி தான் கிடக்கு. செய்கிறாங்கன்னு விளங்குது, பராமரிக்கிறாங்க. என்ன கவ்வாத்தெல்லாம் பண்ணியிருக்கு, வெட்டியிருக்கு. ஆனால் அந்த இடம் வந்து கொஞ்சம் காடு தான். தனி எஸ்டேட், தனி தேயிலை எஸ்டேட் வராது. கொஞ்சம் காட்டில் இடக்கிட மலையில பண்படுத்தி அதில் செய்துட்டு இருக்கிறாங்க. நிலத்திலிருந்து எத்தனை கிலோமீட்டர் மேலே நிற்கிறோம்னு தெரியல, ஆனால் கூட தூரம் நிற்கிறோம்னு மட்டும் தெரியுது. ஏனெண்டா இலங்கையில ஊனமான மேலே சப்ரகமுவால தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே முறுக்க பார்த்து சொல்றேன்.
இந்த ஊரை சேர்ந்த நண்பர் வழிகாட்டி போகிறபடியாக அவரோட இப்போ கதைக்கலாம் கிடக்கு. நாங்கள் மேலே போகிற இடத்துக்கு போயிட்டு கதைக்கலாம். மலை எப்படி தெரியுது பாருங்க அக்கம் பக்கத்தில். வாகனம் ஓடுறது வலு கவனமாக இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் இவ்வளோ தூரத்துக்கெல்லாம் பாதுகாப்பு போட மாட்டாங்க. இப்போ இந்த சைட்டில் எல்லாம் கொஞ்சம் தவறச்சி இருந்தாலும் அப்படியே போய் உருண்டு எங்கேயாவது 60 அடியோ 100 அடி பள்ளத்தில் விழுந்து கிடக்க வேண்டியதுதான். அவசரம் ஒன்றும் இல்லாதபடியாக அழகாக ஆறுதலாக விடுறது சரி. நல்ல கல் மலை இது. நல்ல இங்கத்தைய மலையிலெல்லாம் அதிகமாக கல்லாக தான் இருக்கு. இந்த கண்ணுக்கு முன்னாலேயே பெரும் மலை ஒன்று இருக்கு. சொல்லுவாங்க கல் மலை லேசில் உடைஞ்சு விழாது சரியாதுண்டு. ஆனால் எதுவும் சொல்லிக் கொண்டில்லேன்னு கல் மலை சரி வந்து அதனுடைய பாதிப்பு பாரதூரமாக இருக்கும். எப்படியும் ஒரு பக்கம் பாதுகாப்பு இல்லாததா தான் இருக்கு. சரியான கவனமாக போகணும். வரைக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணி விட்ட வேண்டாம், அப்படியே கொண்டு வந்து சேர்த்துருங்க கீழே. கிட்டத்தட்ட ஒரு அட்வென்ச்சர் தான். எப்படி பிரம்மாண்ட பெரிய மலை, அதுக்கு நடுவில் ஒரு ரோட், அழகான காட்டு மரங்கள், செடிகள், கொடிகள். பைக் ஒரு 5-10 கிலோமீட்டர் ஸ்பீட்டுக்கு மேலே மிதிக்கவே இயலாது, அக்சிலேட் பண்ணவே இயலாம கிடக்கு. பிக்கப் காணாது இறங்கணும்டா சொல்லு. வா, நான் நேர கண்ணால காண்ற காட்சியெல்லாம் அமேசிங். வாவ், வெற்று கண்ணால் காணக்கூடிய காட்சியெல்லாம் அமேசிங்காக இருக்கு. இதே இது உங்களோட இந்த காணொலியில் பார்க்குறவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வருதா எனக்கு தெரியலை.
ரோட்டு இடையில கொஞ்சம் சிக்கல். நிமிந்து பார்த்தா கல் மலை தான், மலைக்கு மேலே மலை. 700 மீட்டர் கிட்டத்தட்ட வந்துட்டோம். காட்டின தூரத்துலேருந்து பாதி தூரம் வந்தாச்சு. இங்கால ரோட்டு தான் இல்லைன்னு நினைக்கிறேன். இருக்கு, இந்த கூட போட்டிருக்காங்க. இறக்கி விட்டாச்சு. கிடக்கிற பெரிய பாரா கிடக்கு இருக்கிறது. இங்கால கொங்குரேட் போடாம கல் போட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஏற்கனவே கல் மலைன்னு நான் சொன்னேன். அந்த மலையில வெட்டி விட்ட பாதையெல்லாம் இல்லாட்டி பள்ளங்களுக்குள்ள கல்லுகளை அடிச்சு போட்டு நிரப்பினாங்களா தெரியல. கொஞ்ச தூரம் நடந்து போவோம், ஏத்தம் கூடவா இருக்கு. இந்த இலங்கையில் ஒரு அழிவடைந்த பணப்பயிர். இந்த நாங்கள் படிக்க தேயிலை ரப்பர் கோப்பி என்று படித்தோம்.
1884ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது. 1885ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது.
பிறகு அப்படியே கோப்பியை விட்டுட்டோம் பணப்பயிரில் இருந்து. ஆனால் மலையகத்தில் தண்டவாளம் முளைச்சி வளர்ந்து நிற்கிது. ஆனால் அதை பராமரிக்கிற அதுகளை விட்டுட்டாங்க. கோப்பி தோட்டங்கள் இப்போ குறைஞ்சிச்சு இல்லை. கிட்டத்தட்ட மேலே வந்தாச்சு. நீங்கள் எடுங்க பாருங்க. Udagilma adventure resort 50 மீட்டர்னு போட்டிருக்காங்க. இப்போ நான் கீழே நடு உங்களுக்கு காட்டின பாதையை யோசிச்சிங்கன்னா சரி, அங்கே அங்கே அங்கேன்னு காட்டி கொண்டு வந்தாச்சு. இங்கே வரைக்கும் முடியலை. கொஞ்சம் செங்குத்தாக ஏறுறபடியாக இடக்கடை இறங்கி ஆகணும். எனக்கு எப்போ தலைக்கு மேலே பெரிய ஒரு கல் மேலே நின்று கொண்டே இருக்கு. உழைக்குது. நமக்கு ஒரு வெயிட்டு 80 தொட்டு நிற்கிது.
நல்ல வேளை நான் கொஞ்சம் 4 மணிக்கு ஏறு வந்தபடியாக ஓரளவு 6, 6:30 இருட்டுறதுக்குள்ளே வந்துட்டோம். கொஞ்சம் பிந்தி இருந்தாலும் நல்லா இருட்டுக்க மாட்டிருப்போம். ஏற்கனவே பாதையில் இப்போ வடிவாக இருக்கிறெல்லாம் இருட்டுக்கு காடு மாதிரி இருந்திருக்கு. எங்கேருந்து சிறுத்தை வருது, எங்கேருந்து பண்டி வருதுன்னு தெரியாமல் இருந்திருக்கு. இந்த மேலே இருக்கிற ரூம்ஸுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இந்த படியில் ஏறுறது தனி கலையாக இருக்குது. ஒன்று நம்மளோட வெயிட்டை குறைக்கணும், அல்ல இப்படி ஆளுங்களுக்கு வாரதை நிப்பாட்டணும். எங்கே பார்த்தாலும் கோப்பி தான். இந்த ஏரியா கொஞ்சம் முந்தைய காலத்தில் கோப்பி நிறைய செய்திருப்பாங்க போல். இதுதான் நாங்கள் தங்க போகிற இடம்.
சார் அரவாசி குடிங்க, நல்லா இருக்கும்.
சார் சார் குடிங்க சார், சார் குடிங்க,
குடிங்க.
Welcome drink குடிங்க. Welcome பண்ணுறோம் உங்களை நாங்கள்.
අපේ අයියා.
ඔව් මේ දන්නවා දන්නවා. ප්‍රකාශ ඔයාගේ බුකින් එක එනකොටම අපිට වෙලබහම කතා කරලා තමයි විස්තරේ කිව්වේ මට.
ඔව් බොසත් හොඳටම අඳුරනවා.
ඔව් කේසර් සර් නේ. ඔව්.
கிட்டத்தட்ட 2 மணித்தியால பயணம். இந்த பயணத்தில் களைச்சி விழுந்து வந்து ஒரு ஜூஸ் குடிக்கும்போது அது தேவாமிர்தம் மாதிரி இருந்துச்சு. Udagilma தொடர்பிலான முழுமையான காணொளி அடுத்த பாகத்தில்.